வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்தெரு நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சின்னா சூப்பர் thanks sir join பண்ணிருக்கு சப்போர்ட் சேனல். நன்றி. இப்போ ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் அவர் ஒரு டெம்கி கொடுத்துருந்தார். அந்த நிலக்கரி ஊழல், அப்புறம் சு- அந்த வந்து நிலங்கள் நிலங்களை வந்து கையகப்படுத்துறது இல்லீகலாக இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப காலமாக நடந்துட்டு இருந்தது. நோட்டீஸ் அமலாக்கத்துறை கொடுத்தும் அஞ்சாறு நோட்டீஸ்க்கு அவங்கள எதிர்த்து எஃப்ஐஆர் போடுற மாதிரி இருந்தால் அப்புறம் ஓடி ஒளிஞ்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். கடைசியில் சரண்டர் ஆகிட்டார், கைது பண்ணிட்டாங்க. இப்போது அவங்க போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குறாங்க, நீங்கள் ஹைகோர்ட்டுக்கே போங்கன்ட்டாங்க. ஸோ இவர் குத்தம் பண்ணிவிட்டு எப்படி இந்த பொன்முடி மாதிரி வெளியே வரணும்னு நினச்சா பண்ணுறது பூரா அயகத்துனா மக்களுக்கு விரோதம். அப்புறம் மட்டும் எனக்கு இது போடுங்க, வயசாகி போச்சு, இதெல்லாம் ஜனநாயகத்தில் கேலி கூத்து. ஸோ இப்போ கைது. அப்புறம் அவர் யாரோ ஒரு வயதானவர், இப்போது அவரும் சோரன் தான், அவர் ரொம்ப காலமாக இருக்கிறார். அவர் தான் இப்போ சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக பதவி ஏற்க போகிறாரு. இது இங்கே நிலைப்பாடு. இதுக்கெல்லாம் அட்வைஸ் கொடுத்த கெஜ்ரிவால் பார்த்தீங்கன்னா அதே தான். இந்த நூறு கோடி ரூபா இவர் வந்து எந்த லாக்காவும் இல்லாமல் இருந்தவர், எந்த டிபார்ட்மெண்ட்டும் பேருக்கு சீஃப் மினிஸ்டர், மற்றவங்களாம் எல்லாம் பண்ணுவாங்க. இவர் இது என்ன சொல்லி வந்தார்? அண்ணா ஆசாரியன்னு ஒருத்தர் இருந்தார், காந்திவாதி. அவருமே வந்தார், இவர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவர். வந்து ஊழல் இல்லாமல் தரேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன ஆகி போச்சு கடைசியில்? அந்த இது பதினெட்டு வயசுல எல்லாரையும் குடிக்க வச்சு எல்லாம் மாற்றி கீற்றி இந்த இதே தான் செந்தில் பாலாஜி மாதிரி பண்ணிவிட்டு அவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க, துணை முதல்வர் எல்லோரும். இப்போ கெஜ்ரிவாலுக்கு அதே மாதிரி சம்மன், இவர் தான் அவருக்கு ஐடியா கொடுத்தது. கடைசியில் இவர் அதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கும் நாளைக்கும் அநேகமாக கெஜ்ரிவால் கைதாகலாம். ஸோ இப்போ இந்த கெஜ்ரிவாலுக்கு கைது நடவடிக்கை வரப்போகுது. ஏன்னா அவர் சம்மன் கொடுத்து போகவே இல்லை. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி லோக்சபாவில் அந்த நேற்று வந்து இடைக்கால பட்ஜெட் தான், இன்ட்ரீம் பட்ஜெட் தான் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த நாலு மாதம் முடியும் வரவு செலவு. அதுக்கப்புறம் தான் ஆட்சி வந்தப்புறம் தான் முழு பட்ஜெட் முழு பட்ஜெட் வரும். அதே அவங்களே ஆட்சி வர மாதிரி டிக்ளேர் பண்ணிட்டாங்க பார்லிமெண்ட்லேயே, அடுத்த பட்ஜெட் தரேன்ட்டு நிர்மலா சீதாராமன். அது வெட்ட வெளிச்சமாக தெரியுது, நானூறுக்கு மேலே வருது, நானூறு பக்கம். அப்போது இதில் வந்து இது உயர்த்தலை இன்கம் டேக்ஸ் எல்லாம் எல்லா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் என்னன்றது ஜஸ்ட் ஒரு இண்டிகேஷன் இன்ட்ரீமில் இந்த நாலு மாதத்துக்கு வரவு செலவுக்கு அதான். அதில் இவங்கெல்லாம் வந்து ஒன்று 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 சொல்லுவாங்க. இப்போ இந்த வெளிநடப்பு யார், இந்த கொள்ளை கூட்டம் பூரா அந்த சோபி சிபி சோரன் பிடிச்சாங்க இல்லையா உத்தரக இது ஜார்க்கண்டில், அந்த முதல்வருக்காக எல்லாம் வெளிநடப்பு. வெளிநடப்பு செஞ்சவங்களாம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேளை இந்த மம்தா, இந்த திமுக, இந்த மாதிரி எல்லாம் கொள்ளை கூட்டமாக தான் இருக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்படி வச்சுட்டு இவங்கெல்லாம் இந்தி கூட்டணி மேலே வந்து உட்காந்தா எப்படி இருக்கும்? இப்போ இருக்கிற நிலைமையோட கீழே தான் போகும். ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் மேலே போயாச்சு, மூணாவது இடத்துல இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அஞ்சாவது இடத்துக்கு போயிடும் தமிழகம் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா அண்ணாமலை. தான் இன்னும் தமிழகத்தை அட்லீஸ்ட் இந்துக்கள் விழிச்சுக்கலைன்னா அது இவங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, சந்ததியருக்கும் பாதிப்பு சொல்கிறார் இல்லையா அண்ணாமலை. என்ன இவங்க இதாக வந்து ஹிந்தி படிக்காதுன்னா இன்னும் ஹிந்தி இன்னும் பெரிய உலகத்தில் உள்ள வேண்டாத மொழி மாதிரி எல்லா ஸ்டேட்டும் இருக்குது. எல்லா ஸ்டேட்டும் நீட் எழுதுறான், இன்னும் சும்மாவாவது நீட்டு வேண்டாங்கிறது. அன்றைக்கி பாஸ் பண்ணதே திமுக இருக்கிற இணையமைச்சராக சுகாதாரத்தில் இருக்கும்போது காந்தி செல்வன் இருக்கும்போது தான். அப்போ சம்பாதிக்கும் போது கண்ணு மண்ணு தெரியாது. இப்போ நீட்டு வேண்டாம், அதெல்லாம் சும்மா கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்கள். ஜனாதிபதி கொடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட் போ போக மாட்டாங்க. அதை வச்சு உருட்டணும், வேறு ஒன்றும் இல்லை. அதே தான் இந்தி உருட்டி தான் வந்ததே திமுக. ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ முடியும் கூட்டணிலாம் வர முடியாது. காங்கிரஸ்க்கு அப்படி தான் நாலு சீட்னாலும் இருப்பாங்க பக்கம் இல்லாமல். ஏன்னா காங்கிரஸ்க்கு இல்லாட்டி சீட்டு கிடைக்காது. காங்கிரஸ் விட்டுட்டு இவங்களுக்கும் வர முடியாது. அதனால் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். கூட்டணி இல்லைன்னா என்ன major four percent three point five whatever வந்து காங்கிரஸ் இருந்தால் தான் முடியும் திமுகனால. மொத மொதல் வந்ததே கூட்டணி போட்டு தான். அந்த மாதிரி கூட்டணிலாம் முடியாது. கூட்டணிலாம் பண்ணி காமிச்சிட்டாங்க ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பதினாறுலையும். சும்மா சிறிய கட்சிகள் அந்த மாதிரி பண்ண முடியுமா? அதான். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இனி இவர் இப்போ பாருங்கள், இவருக்கு வந்து இரநூறு கோடிக்கு மெட்ரோ ஊழல் இருக்குது. இன்னும் அந்த இவர் சாராயத்தில் உள்ளே இருக்கார் இல்லையா செந்தில் பாலாஜி, அவர் நீக்க சொல்லி கேட்குறாரு. ஒரு சாதாரண பியூன் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சஸ்பெண்ட் பண்ணும்போது ஏன் பண்ணலை முந்நூறு நாளுன்னு. இப்போ அவரை பண்ணினா அங்கே யாரும் கோபாலபுரத்தை நோக்கி தான் வரும். என் பொன்முடி எம்எல்ஏ இல்லாமல் இது பண்ணி இதை மட்டும் ஏன் பெண்டிங் கேட்குறாங்களே. அப்போ இது வந்து அப்படியே ஸ்டாலின் துர்கா ஸ்டாலின் இந்த குடும்பத்துக்கு எங்கே கொடுத்தாருன்றது வரும். ஸோ இப்போ கெஜ்ரிவால் வந்தப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாலின் தான்றாங்க. அதனால தான் இவங்க பயந்து இப்போவே எதிர்ப்பு மாதிரி சிபு சோரன் எதிர்க்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு நிலை. அங்கே வேணால் போய் காலில் விழுந்துடுறது மூடிட்டேன். ஆனால் எங்கே காலில் விழுந்தாலும் வர வேண்டிய ஈடி எதாக இருந்தாலும் வந்து தான் தீரும். அது மாற்றம் இல்லை, முன்ன பின்ன ஆகலாம். ஏன்னா இந்த மந்திரியிலே பிடிச்சிட்டு இருந்துட்டு எப்போ மெயின் சுவிட்ச் பிடிச்சா தானே உங்களுக்கு இது ஒரு பக்கம் நடக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீமான்ட்ட நிர்வாகிகள் ஒரு அஞ்சு ஆறு மெம்பர்ஸ் கோயம்புத்தூர், திருச்சி, இந்த மாதிரி சிவகங்கை உட்பட எல்லாம் காலையில் என்ஐஏ நேஷ்னல் இன்டெலிஜென்ட் ஏஜென்சி புலனாய்வு அதிகாரிகள் போய் ஃபாரின்லேருந்து எங்கேருந்தோ ஃபண்டு வாங்கியிருக்காங்க, எப்படி நாம் தமிழர் சீமான் கட்சியில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி அதிகாலையிலேருந்து ரைடு நடக்குது. அதுக்கு அவங்க கோர்ட்டுக்கு போக போகிறாங்க. அந்த அதிகாலையிலேருந்து அது இன்ஃபர்மேஷன் கிடச்சி தான் வந்திருப்பாங்க. ஸோ சீமான் கட்சியிலையும் ஃபாரின் ஃபண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து ரைடு நடந்துட்டுருக்கு நிர்வாகிகளுக்கு.
அந்த இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை, இந்த மாதிரி ஏதோ பேரெல்லாம் வருது இவங்கெல்லாம். இது ஒரு பக்கம். ஒரு பக்கம் முத ஊழல் முதல்வரெல்லாம் பிடிச்சிட்டு வராங்க. அந்த வரிசையில் இங்கே வரும். அதுக்கு முன்னாடி சில மந்திரிகள் வரும்ன்றாங்க. இது போக அந்த அங்கி திவாரின்றது, அதுக்கு தான் இந்த அங்கி திவாரிங்கிறவர் இருக்கார்ல இடி, அதுதான் மதுரையில் வந்து அவர் என்னவோ லஞ்சம் வாங்கிட்டான்னு சொல்லி அந்த ஃபைலெல்லாம் தூக்க முற்பட்டாங்க. அது ஒரு முப்பத்தஞ்சு பேர் மேலே கேஸ் இருக்குது, உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னு. அப்போது திண்டுக்கல் அரசு மருத்துவமனை துணை கண்காணிப்பு டாக்டர் சுரேஷ் பாபு, அப்போ திமுக ஓரியன்ட் தான், அவர் வந்து மதுரை அமலாக்கத்துறை அதிகாரி அங்கி திவாரி நாற்பது லட்சம் வாங்கிட்டாருன்னு டிசம்பர் ஒன்றில் கைது பண்ணாங்க. நாலு முறை நீதிமன்ற காவல் நீட்டிப்பு. இந்நிலையில் திண்டுக்கல் தலைமை குற்றவியல் நீதிமன்ற நடுவர் மன்றத்தில் வழக்கறிஞர் செல்வம் அங்கி திவாரி ஜாமீன் கோரி ரெண்டாவது முறையாக ஜனவரி முப்பதில் மனு தாக்கல் செஞ்சார். நடுவர் மோகனா முன்னிலையில் அது நேற்று விசாரணைக்கு வந்துச்சு. லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அனுராதா வழக்கு தொடர்பாக புலன் விசாரணை செய்ய உச்சநீதிமன்றம் தடை விதித்து உத்தரவிட்டதால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியவில்லை என ஜாமீனுக்கு ஆட்சேபனை தெரிவித்தார். அப்போ பிப்ரவரி அஞ்சு முடி தள்ளிட்டாங்க அதை. ஸோ இப்படி இருக்குது. ஸோ ஒரு அங்கீதா தான் பண்ணியிருக்கேன். மற்ற ஈடியெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிற லட்சணம் கொள்ளையடிச்ச பணத்துக்கு பிடிப்பாங்கல்ல. இவங்கெல்லாம் என்னமோ சத்தியகீர்த்தி மாதிரியும் அது கொடுத்த அவங்க கொடுத்த டாக்டர் அவர் யோக்கியமா எப்படி உனக்கு வந்ததுன்னு கேட்பாங்கல்ல. அது இப்போ நீதிமன்றத்தில் போயிட்டுருக்கு. எப்படி நீ நாற்பது லட்சம் கடன் கொடுக்க முடியும் தப்பிக்கிறதுக்கு டீனா இருந்தீனா அப்போ நீ ஏதோ பண்ணியிருக்க, அப்படித்தானே? அந்த மாதிரி இப்போ பாருங்கள், இந்த திமுக ராசா அப்பப்போ தான் இருப்பு காட்டுறதுக்காக பழனிசாமியோடைய பழனிசாமி வந்து குறைப்பிரசவம், இவர் வந்து இது அப்படி இப்படி இவர் என்னமோ ஒரு நர்ஸு மாதிரியெல்லாம் பேசினார் எலெக்ஷன் டைமில் ஆர்எஸ். இப்போ எம்ஜிஆரையே ஒரு வார்த்தை சொல்கிறாரு பாருங்க. இது வந்து இவர் இருப்பை காட்டுறதுக்கா இல்லை இவர் திமுக இருக்க வெறுப்புனால இப்படி பண்ணுறாருன்றது தெரியல. இது ஸ்டாலின் தான் கண்டிக்கணும், இல்லாட்டி மதுரைக்குள்ளே எங்கேயும் நுழைய முடியாதுன்னு சொல்லி செல்லூர் ராஜு முன்னாள் ஏடிஎம்கே அமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையெல்லாம் வந்து இருப்பு காட்டுறது வேற என்ன, அவருக்கு என்ன ஆத்திரம்னு தெரியல. அங்கே இருந்துக்கிட்டே கல்லெறிய முடியாதுன்னு வெளியில் இது பண்ணுறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர்னால தான் அண்ணாதுரை வந்தது. காங்கிரஸ்லேருந்து எம்ஜிஆர் திமுகவுக்கு வந்து அதனால தான் அண்ணாதுரை வந்தது. இன்னும் கூட்டணி வைக்கும்போது ராஜகோபாலாச்சாரி காங்கிரஸ் பட்சனால தான் ராஜகோபாலாச்சாரி கூட்டணி வச்சு வந்தது. அன்னிலேருந்தே கூட்டணி தான், இல்லாட்டி முடியாது, திருப்பி அதே தான். இப்போது இந்த இப்படி இருக்க பட்சத்தில் இவர் சொல்கிறார், இப்போது அவர் வந்து பெரியப்பாங்கிறார் ஸ்டாலின். அது உண்மையாக பெரியப்பா இல்லை, சும்மா ஒரு இதுக்கு. அப்போ எம்ஜிஆர் இல்லாமல் எதுவும் இல்லை இன்றைக்கி. நியாயமாக பார்த்தா அண்ணாதுரை எம்ஜிஆர்னால தான் வந்தார், இல்லாட்டி வந்திருக்க முடியாது. காங்கிரஸ் பெரிய லெவலில் இருந்து இன்றைக்கி காங்கிரஸ் எதுவும் இல்லை, அழிஞ்சு போச்சு இந்தியா லெவலில். அதுபோக பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெரிய இப்போ முன்னோடி முன்னோடி ஆட்கள்லாம் இருக்கும்போது கீழ் லெவலில் இருந்த கருணாநிதி பவர் சென்டர் எம்ஜிஆரை பிடிச்சி தான் கட்சிக்கு வர்றார். அப்புறம் பிற்பாடு எம்ஜிஆர் வெளில வந்த வந்தப்புறம் அவர் கட்சி ஆரம்பித்து வர முடியல வச்சுங்க எம்ஜிஆர் இருக்க முடியும். ஏன் இப்போ ரெண்டு தடவை எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும்போது எங்கே வர முடிஞ்சுது? ரெண்டு தடவை ஜெயலலிதா வந்தாங்க.
ஸோ எதுக்கு சொன்னால் இந்த அண்ணாதுரை வந்தது, கருணாநிதி கட்சி கட்சி கைப்பற்றினது எல்லாமே எம்ஜிஆர்னால தான். அவர் இல்லைன்னா திமுக இல்லை, ஏடிஎம்கே இருக்க முடியும், திமுக இல்லை, எம்ஜிஆர் இருக்க முடியும். இப்பட்டப்பட்டதில் வா வாய் புளிச்சு மாங்காய் புளிச்சு ஸ்டாலின் சொல்கிற மாதிரி பேசுகிற அப்படி இது கண்டனம் தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்கா அப்படி செல்லூர் ராஜு. குறைஞ்சபட்சம் இல்லைன்னா உங்களுக்கு ஏற்கனவே கேட்க வேண்டிய அதிருப்தி இருக்குது. அது என்ன கிடைக்குமோ மக்கள்கிட்ட கிடைக்கும். எம்ஜிஆர் பேசினா அதான், வேறு யாரை பேசினாலும் ஓகே, எம்ஜிஆர் பேசினா அதனால தான் ஏற்படும். இது வாட்டுக்கு தெரியாமல் உளறிட்டு கிடக்கிற அப்படி அப்படிங்கிறது. ஸோ பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜெயந்த்.